Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, ஒக்கனைக்கல்ல மீன் குழம்பு வைப்பாங்கள்ல, அதுதான் வைக்க போகிறோம். அதே மெத்தடில் வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து ஃபிஷ் வறுவல் பண்ண போகிறோம், கேப்பக்களி செய்ய போகிறோம், மட்டை அரிசி சாப்பாடு வடிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சூப்பராக மட்டை அரிசி சாதம் நம்ம ஒகேனக்கல்ல மீன் குழம்பு வச்ச மாதிரி வச்சுருக்கோம். மீன் வறுவல், மிளகு ரசம், ராகி களி. கண்டிப்பாக பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, மதிய சாப்பாடு தான் செய்ய போகிறோம். ஒகேனக்கல்ல மீன் குழம்பு வச்சுருந்தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி மீன் ஏதாச்சும் எடுத்து கொடுத்துட்டு போனோன்னா அவங்க மீன் குழம்பு, மீன் வறுவல், ரசம், சிக்கன் எடுத்து கொடுத்தா கூட சிக்கனும் செஞ்சு வச்சிடுறாங்க. செம்ம சூப்பராக தண்ணியில் நம்ம நல்லா குளிச்சுட்டு வந்துட்டு இந்த குழம்ப சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அது கூட களி கூட நம்ம கேட்டால் செஞ்சு கொடுக்குறாங்க. அது அதுக்கு ஒரு ஒரு ப்ரைஸ் காசு வந்து. இப்போ வந்து அவங்க எப்படி வைக்கிறாங்கன்னா, சின்ன வெங்காயம், தக்காளி, புளி எல்லாத்தையும் மிளகு சீரகம்லாம் நல்லா வதக்கி மசாலாலாம் சேர்த்து வதக்கி நல்லா ஆட்டுக்கல்லில் வச்சு அரைக்க போகிறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட அவ்வளோ பெரிய ஆட்டுக்கல் கிடையாது, அதனால் மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், மட்டை அரிசி சாதத்துக்கு உலக்காயுது. இது வந்து மீன் குழம்புக்கு வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்கு. இது வந்து நம்ம ராகி களி செய்கிறதுக்கு தண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், அவங்க வச்ச மாதிரியே வைக்கிறோம். ஆனால் வந்து மசாலா மட்டும் வந்து அவங்க எல்லாமே கடை மசாலா தான் சேர்த்துருந்தாங்க. நான் கடை மசாலா சேர்க்கல, வீட்டு மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறேன். மீன் வறுவலுக்கு மட்டும் கடை மசாலா சேர்த்துக்கலாம். அவங்க எடுக்கிற மீன் வந்து ஒன்று ஜிலேபி, ஒன்று கட்லா மீன், இன்னொன்று வந்து மீன் இருக்குது, அது பேர் தெரியல எனக்கு. இப்போ வந்து நான் 1/4 கிலோ சின்ன வெங்காயம், 1/4 கிலோ சின்ன வெங்காயம், ஒரு 4 தக்காளி அப்படியே பச்சையாக தான் போட்டாங்க. எண்ணெய் வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க மிளகு சீரகம் சேர்த்தாங்க. அதே போல் 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வரணும். தக்காளியை ஏன் கட் பண்ணி போடலன்னா, நீர் சத்து நல்லா இறங்கி வெங்காயம் வதங்கி வராது. அதனாலேயே தக்காளி கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்படி தான் அவங்க வதக்கியிருந்தாங்க.
இப்போ அப்படியே வதங்கட்டும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கி அந்த தக்காளியோட ஸ்கின் எல்லாம் உறிஞ்சி வரும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு நல்லா புளிப்பு, கொஞ்சம் இனிப்பு சுவை, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம நல்லா ஜில்லுன்னு குளிச்சுட்டு வரும்போது சுட சுட இந்த சாதத்து கூட இது ஊற்றி சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக தான் இருந்தது. அதனால் நம்மளும் இன்றைக்கி ஜிலேபி மீன் தான் எடுத்திருக்கோம். அந்த மீனில் வச்சு பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து ஜிலேபி மீனை அப்பப்போ எடுப்போம். ஏரி மீன் ரொம்ப சுவையாக இருக்கும்னு சொல்லிட்டு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் குழம்பு. அதனால தான் இன்றைக்கி களியும் கிண்டிடலான்னு சொல்லிட்டு களி மட்டரிசி சாதத்துக்கு இன்னும் சாப்பிட்டா செம சூப்பராக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி மட்டரிசி சூஸ் பண்ணியிருக்கேன் நான். இப்போ ராகி களிக்கு 1 கப்புக்கு 2 கப்பு தண்ணி. நான் 2 கப்பு மாவு எடுக்க போகிறேன். அதுக்கு 4 கப்பு தண்ணி சுடு தண்ணியாகவே வச்சிடுறேன். இந்த கப்பில் எடுக்க போகிறேன். இந்த தடவை நம்ம வேறு மாதிரி செய்ய போகிறோம் களி. தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நம்மளுக்கு ஒட்டாமல் வர்றதுக்கு 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து பாதி ஹீட் ஆகட்டும். மாவு போட்டு கலக்கி செய்ய போகிறோம். எப்பயுமே நம்ம கிண்ணத்தில் கலக்கிட்டு செய்வோம். இந்த தடவை வேறு மாதிரி செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு இப்போ அதே போல் தண்ணி சூடாகட்டும். இப்போ வந்து ஒரு 50 கிராம் புளி, இது நல்லா சத புளி, அதனால் நான் 50 கிராம் மட்டும் சேர்த்துக்கிறேன். புளிப்பு அதிகமாக இருக்கும். புளிப்பு கம்மியாக இருக்கும், சாறு கம்மியாக இருக்கும்னா நீங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து நான் ஒரு தலை மட்டுமே, தலையும் வாலும் மட்டும்தான் போட்டு வைக்க போகிறோம். அதுவே வந்து ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும். அதுக்காக இது கரைச்சாவே நிறைய புளிப்பு வரும். அதனால தான் நான் 50 கிராம் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நல்லா அந்த புளியும் சூப்பராக கொல கொல கொலன்னு ஆயிடுச்சு. வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும். நம்ம இதில் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், காரத்துக்கு தகுந்த மாரி. அவங்க வந்து சத்தி மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாமே கடை மிளகாத்தூள் தான் அவங்க சேர்த்தாங்க. நம்ம வெறும் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறோம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ எண்ணெய் இதில் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துட்றாங்களா? குழம்புக்கே வந்து எண்ணெய் ரொம்ப கம்மியாக தான் சேர்க்குறாங்க. ஒரு 50 கிராம் தான் சேர்க்குறாங்க. ஆனால் சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வருது. ஆல்ரெடி வந்து நம்ம மண் சட்டியில் வச்சா சூப்பராக வரும். அவங்க வந்து அலுமினியம் கடாயில் தான் வைக்கிறாங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துடுது. இப்போ நம்ம எல்லாம் அவங்க செய்கிற மாரி தான் செய்கிறோம். மிளகாத்தூளை மாற்றிருக்கோம். ஆட்டுக்கல்லில் அரைக்கலை, மிக்சியில் அரைக்க போகிறோம். இப்போ இதை ஆறட்டும், நம்ம களியை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா முக்கா பதம் தண்ணி வந்து காஞ்சிருச்சு. சிம்மு பண்ணிவிடுங்க. ஒரு கப்பு ஃபஸ்ட்டு மாவு போட்டுக்கலாம். இப்போ இன்னொரு கப்பு மாவு போட்டுக்கலாம். போட்டுட்டு அவங்க நல்லா உருண்டையாக ஒரு கட்டை வச்சுருக்காங்க. மாவை மட்டும் உள்ளே அமுக்கி விட்டுடுறாங்க. நல்லா மிளகாத்தூள் நெடி நல்லா மூக்கில் ஏறுது. மாவை மட்டும் உள்ளே அமுக்கிட்டு அப்படியே சிம்மில் வச்சு 2 கட்டை வச்சுருக்காங்க. அப்படியே திருப்பி திருப்பி விடுறாங்க. நம்ம ஒரு கட்டை தான் வச்சுருக்கோம். அது இது பருப்பு கடையிற கட்டை. அவங்க ப்ராப்பராக ரெகுலராக செய்யறதுனால அவங்க அதுக்கேற்ற மாரி பொருள் வச்சுருக்காங்க. இப்போ இந்த வெள்ளை மாவெல்லாம் உள்ளே தள்ளிட்டு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு களி நல்லாவே வந்திருக்கு. ஈஸியாகவும் இருக்குங்க. இந்தமாரி கட்டையில் கிளறது. அவங்க வச்சுருக்கிறது வந்து 2 கட்டை, 2 பக்கம் வச்சு இப்படி முறுக்கி முறுக்கி எடுக்கிறாங்க. அடுப்பில் செய்கிறாங்க, இன்னும் பக்குவமாக வரும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டவ்வில் செய்யும் போதே சூப்பராக வருது. நம்ம செய்கிறத விட கொஞ்சம் ஈஸியாகவே இருக்குது இது. 5 நிமிஷத்தில் வெந்துருச்சு பாருங்கள் மாவு.
என்னென்னா களியை செஞ்சு வச்சுட்டு ஒரு 1 hour அப்படியே அனலில் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பேஷனில் தண்ணி போட்டு உருட்டி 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 வைக்கிறாங்க. சூப்பராக இருக்கும். உருட்டி வச்சுட்டு மீன் குழம்பு கேட்டால் மீன் குழம்பு, கறி குழம்பு கேட்டால் கறி குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு கேட்டால் கூட நாட்டுக்கோழி குழம்பு. களிக்கு மட்டும்தான் காசு, குழம்புக்கெல்லாம் காசு கிடையாது. ஆனால் விற்கிறவங்க சொல்கிறேன் நான். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு மாவு. நம்ம அப்படியே மூடி வச்சோன்னு வச்சுக்கோங்க, சரியான பக்குவத்துக்கு வந்துடும். எனக்கு என்னமோ ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பக்குவம். ஃபஸ்ட்டு களியே கிண்ட தெரியாதப்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது நான் செய்கிற களியை. இப்போ அதை விட இது ஈஸியாக இருக்கிற மாரி இருக்குது, பரவாயில்ல. இப்போ அப்படியே தண்ணி தொட்டு மூடி வச்சிடலாம். சப்போஸ் அவங்க களி கிண்டி காலி ஆகலைன்னா நல்லா ஒரு ஈய சட்டியில் தண்ணியை ஊற்றி அதில் போட்டு வச்சிடுறாங்க. மறுநாள் மோரும் வெங்காயம் போட்டு அது கூழாக விற்றுக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க வந்து ப்ளைன் களியும் விற்கிறாங்க, சாதம் போட்டும் விற்கிறாங்க, கம்பு போட்டும் விற்கிறாங்க. இப்போ நம்ம களி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மூடி வைக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நான் நல்லா ஆறின பிறகு அரைச்சிட்டு மீன் குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து குழம்ப வந்து நம்ம கலக்கி ஃபஸ்ட்டு வச்சிடணும். மசாலா அரைச்சாச்சு, இதை அப்படியே சேர்த்துருங்க. இந்த கிணத்துல ஒரு கிண்ணம் அப்படியே தண்ணி பிடிச்சி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வேறு சட்டியில் தான் வந்து குழம்பு வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மசாலா அரைச்சதை கைவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும், உப்பு போட்டு. இப்போ இந்த ஒரு கிண்ணம் தண்ணியை இதுலேயே ஊற்றிடலாம். நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுக்கிறாங்க. இது கூடயே உப்பு போட்டுக்கிறாங்க. நம்ம மஞ்சள் பொடி போட்டாச்சு. அவங்க கணக்கு எப்படி பார்த்தீங்கன்னா, 4 கிலோவுக்கு மொத்தமாக 1 கிலோ சின்ன வெங்காயம், 1 கிலோ தக்காளி, 400 கிராம் புளி, ஒரு கை கருவேப்பிலை போட்டு ஒரு 1.5 ஸ்பூனு மிளகு சீரகத்தூள் தனித்தனியாக மிளகு 1.5 ஸ்பூனு, சீரகம் 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறாங்க. அரைச்சி வச்சிடுறாங்க. இப்போ நம்ம 1 கிலோ கேட்டோன்னா அதுக்கு தகுந்த மாரி கொஞ்சமாக இந்த அரைச்ச விழுதை சேர்த்து அப்படியே கொதிக்க வச்சு மீனை போட்டு கொடுத்துட்றாங்க. அதான் கணக்கு. ஆனால் வந்து 1 கிலோ மீனுக்கு வந்து 1/4 கிலோ தக்காளி, 1/4 கிலோ சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம். அதுக்கு வந்து ஒரு 50லேருந்து 75 கிராம் வரைக்கும் புளி போடுறாங்க. புளி போட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்போ கலக்கி வச்சுருக்கோம். அவங்க வந்து மொத்தமாக அரைச்சி வைக்கிறாங்களா, 4 கிலோ குழம்பு மீனுக்கு மசாலா அரைச்சி வச்சுருக்காங்க. நம்ம வந்து இப்போ இது எப்படியும் வந்து நம்மளுக்கு 1 கிலோ இருக்கும் தலை வாழெல்லாம். இப்போ குழம்ப வந்து நம்ம கலக்கி வச்சுக்கலாம். இதையே நீங்கள் இப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்கள். புளி, உப்பு எல்லாமே திட்டமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு தான் கொடுக்குறாங்க, அதை பார்க்கலாம். இப்போ வந்து நான் மண் சட்டி கொஞ்சம் அகலமாக எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். நான் 50 கிராம் ஊற்றிக்கிறேன். ஹீட் ஆகட்டும். பொருள் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், இதுதான் சேர்த்தாங்க. அப்படியே அந்த குழம்பை எடுத்து ஊற்றிட்டாங்க கலக்கந்த. அது கூட வந்து 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டாங்க. பாருங்கள், நான் வந்து 2 பச்சை மிளகாய் சேர்க்குறேன், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறேன். அவங்க சேர்த்த மாரி 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறாங்க. பூண்டெல்லாம் முழுசாக நம்ம சேர்ப்போம்ல, அதெல்லாம் சேர்க்கல அவங்க. அவங்களோட ஹைலைட்டே வந்து சின்ன வெங்காயம் தக்காளியை வதக்கி மசாலாலாம் வதக்கி அம்மியில் வச்சு அரைக்கிறது தான் செம்ம டேஸ்ட்டு. அது வேறு தண்ணி வந்து ஆற்று தண்ணியில் இன்னும் சூப்பராக இருக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃப்ளேவர் வந்தோடனே நம்ம கலக்கி வச்ச கலவையை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை சிம்மு பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். குழம்பு பார்த்திங்களா, இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். சட்டியும் கொஞ்சம் அகலமாக வச்சுக்கிறாங்க, ஈஸியாக ரெடி ஆகிறதுக்கு. மீனும் உடையாமல் பார்த்துக்கிறாங்க. அவ்வளோதாங்க. இந்த சமயத்தில் உப்பு, காரம், புளிப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக தான் போடுறாங்க. இதுலேயும் நான் கொஞ்சம் தூக்கலாக தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து இது நல்லா மலர்ந்து வரணும். ஒரு 1/4 ஹவர் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா திட்டமாக இது போல் கலக்கி வச்சுக்கோங்க. 1/4 ஹவருக்கு டிஸ்டர்பே பண்ண தேவையில்ல, அது பாட்டுக்கு மலர்ந்து வரட்டும். இப்போ வந்து மீனுக்கு மசாலா தடவிடலாம் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா நடு பீஸெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். 3 கிலோ மீன் இது. தலை பகுதியெல்லாம் எடுத்துட்டேன். நடு பீஸு, இந்த வால் அதெல்லாம் எடுத்து இந்தமாரி அளவில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வந்து கடை மிளகாத்தூள் தான், வெறும் மிளகாத்தூள், மீன் மசாலா அதை சேர்த்துக்கலாம். நான் 2.5 பாக்கெட் போட்டிருக்கேன். 10 ரூபா பாக்கெட் இருக்குல்ல, அது 2.5, ஒரு ஆஃப் லெமன் இது வந்து குழம்பெல்லாம் கலக்கி வச்சுட்டு எத்தனை மணிக்கு வரோம் அப்படின்னு நம்ம டைம் சொல்லிட்டா குழம்ப கலக்கி வச்சு இந்த மீனை பரட்டி வச்சிடுறாங்க. நம்ம 1 மணிக்கு வரோமா, அதுக்குள்ளே இந்த மீன் நல்லா ஊறி வறுத்து வச்சிடுறாங்க. இப்போ பாருங்கள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. ஒரு 2 ஹவர் 3 ஹவர் ஊறுது பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து நல்லா மசாலாவை தண்ணி ஊற்றக்கூடாது, அந்த ஈரத்துலேயே மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. 1 மணிக்கு வந்து எடுத்துக்கோங்க, 2 மணிக்கு வருவீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, ஃபோன் நம்பர் மட்டும் கொடுத்துட்டிங்கன்னா அவங்கள அழகாக நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த ரூமு போட்டிருக்கீங்க பாருங்கள், அங்கே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. இல்லைன்னா நம்ம சமைக்கிற இடத்துலையே போய் வாங்கிட்டு நம்ம ரூமுக்கு போயிடலாம். இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷமாக மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இந்த மசாலாவை தடவி இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நல்லாவே தடவியாச்சு. நான் நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி தான் வாங்கிட்டு வந்தேன். வீட்டில் வந்து நல்லா, ஏன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும், இது கட் பண்ண முடியாது. மீன்காரவங்கக்கிட்டே கட் பண்ணாதான் சூப்பராக கிடச்சிருந்தது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, கல் மாரி இருந்தது. ஒரு 7 தலை 7 வால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு பாருங்கள், சூப்பராக எவ்வளோ ஏடு கட்டி வந்துருச்சு. ஒரு 15 நிமிஷமாக அப்படியே கொதிக்குது. குழம்பும் பாருங்கள் நல்லா திக்காயிடுச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் அவங்க போடுறது கிடையாது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் மாங்காய் போடுறதா இருந்தால் மாங்காய் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம மீனெல்லாம் போட்டுடலாம். சிம்மில் வச்சு அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 2 செகண்ட் ஆனவுடனே அப்படியே உப்பை வந்து கொஞ்சமாக அப்படியே மேலே போட்டுக்கிறாங்க. ஏன்னா மீனில் வந்து உப்பு பிடிக்குமா, அதனால் மிக்ஸ் பண்ண வேண்டாம், அப்படியே போட்டுட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ மீன் குழம்பு பாருங்கள், நல்லா ஏடு கட்டி வந்திருக்கு, நல்லா கொதிச்சும் வருது. இப்போ இந்த சமயத்தில் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், அப்படியே மூடி வச்சோன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக சட்டியில் குழம்பு வச்சுக்கோங்க, மீன் உடையாமல் வரும். குழம்பு பார்த்திங்களா, நம்ம எவ்வளோ தண்ணியாக கலக்கி வச்சோம், எவ்வளோ பக்குவமாக கொதித்து திட்டமாக இருக்குது. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே மூடி வச்சோன்னா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வரும். களி பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. ஒரு குழிக்கரண்டியில் தண்ணியில் நல்லா முக்கிட்டு இப்படி போட்டிங்கன்னா சூப்பராக வந்து விழுந்துடும். இதை அப்படியே நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். உள்ளெல்லாம் சூடு இருக்கும், ஆனால் வந்து நம்மளுக்கு வெளியே மட்டும்தான் ஆறி இருக்கும். கையில் நல்லா தண்ணியை வச்சு நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். இல்லைன்னா ஒரு பேஷனில் போட்டு உருண்டை பிடிச்சி வச்சிங்கன்னா சூடாக மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி தான் வேணும், தண்ணி இல்லைன்னா நல்லெண்ணெய், அவ்வளோதான். இதே போல் எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேருக்கு ஆளுக்கு ஒரு ஒரு உருண்டைன்ட்டு கணக்கு பண்ணி நம்ம உருண்டை பண்ணி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, சாப்பிடும் போது வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, களியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கும் போது அரிசியை போட்டேன். இப்போ தான் வந்து வெந்தே வந்திருக்கு. ஆனால் ரொம்ப லேட் ஆகுது. அடுப்புலலாம் முன்ன போட்டுருவாங்க, வெந்துடும். இப்போ நம்ம கேஸில் வேக வைக்கிறதுனா ரொம்ப லேட் ஆகுது. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த சாதம் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் இந்த சாதம் செய்கிற மாரி இருந்தால் மீன் குழம்பு, கறி குழம்பு, கருவாட்டு குழம்பு அப்போ தான் மட்டை அரிசி சாதம் எடுப்பேன். மித்த நேரத்தில் சாதாவே இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது இல்லாமல் பசங்களுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறனால சாப்பிட கஷ்டப்படுவாங்க. நம்மளுக்கே கொஞ்சம் புதுசாக சாப்பிட்றனால கஷ்டமாக இருக்கும். அதனால் மீன் குழம்பு கறி குழம்பெல்லாம் வச்சு சாப்பிடும் போது சைலண்ட்டாக சாப்பாடு இறங்கிடும். ஏன்னா இந்த அரிசியெல்லாம் நம்ம சாப்பிட்ணும், அப்போ தான் நல்லது. ஒரு சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் ரொம்ப லேட் ஆகுதுன்னா குக்கரில் 2 விசில் விட்டு எடுத்துட்டு, நிறைய தண்ணி வச்சு விசில் விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் சட்டியில் போட்டு ஒரு ஒரு கொதி விட்டு வடிச்சிருங்க, ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நாவும் இல்லாமல் நானும் சட்டிலேயே நைட்டே ஊற வச்சுருந்தேன். நைட்டே ஊற வச்சா ஒரு ஆஃப் அன் ஹவரில் வெந்துடுது. காலையில் ஊற வச்சு நம்ம வடித்தா ரொம்ப நேரம் ஆகுது. இப்போ இது போட்டு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே இருக்கும்.
சாதாரண அரிசினா நம்ம வந்து முக்கால் பதத்துலேயே நான் வடிச்சிருவேன். இந்த அரிசி வந்து ஃபுல்லாக வெந்துட்ட பிறகு ஒரு 10 நிமிஷம் விட்டு வடித்தாதான் நல்லா சாஃப்டாக மெதுவாக இருக்குது. வெந்துருச்சேன்னு சொல்லிட்டு நம்ம வடிச்சிட்டு எடுத்தோன்னா வெந்த மாரி இருக்குது, ஆனால் தொட்டு பார்த்தா கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. அதனால தான் இப்போ நல்லாவே வேக வச்சு, இது கொலைய வேக வச்சு நம்ம வடித்தா கூட சூப்பராக இருக்குது. இப்போ இந்த சாதம் ஒரு 10 நிமிஷம் ஆகும். இப்போ வந்து நம்ம ரசம் மட்டும் வைக்கணும். மீன் வந்து ஊறட்டும், ஊறினோன்னே வறுத்துக்கலாம். நம்மளோட மீன் குழம்பு பாருங்கள், நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. அது இன்னும் ஒரு 1 hour ஊறி வரும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம களி செஞ்சோம்ல, எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். சூப்பராக நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ சாப்பிட்டுட்டு தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம மறுநாள் கூட கரைச்சிட்டு மோர் ஊற்றி வெங்காயம் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ ரசம் ரெடி ஆகட்டும். நம்மளுக்கு ரசமும் மலர்ந்து வந்துருச்சு. ஒரு 1 hour கழித்து மீனை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தோசைக்கல்லில் தான் வறுக்க போகிறோம். மசாலா நல்லா ஊறி இருக்குது, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தது. இது அப்படியே எண்ணெயில் பொரிச்சா கூட சூப்பராக இருக்கும். நான் எண்ணெயில் பொரிக்கலை, நம்ம தோசைக்கல்லையே பொரிச்சிக்கலாம். அது இல்லாமல் நம்ம எண்ணெய் வந்து உடனே யூஸ் பண்ணணும். அவங்க உடனே உடனே யூஸ் பண்ணிப்பாங்க, வேஸ்ட் ஆகாது அவங்களுக்கு எண்ணெய், நம்மளுக்கு வேஸ்ட் ஆகிடும். அதனால் நான் இப்படியே பொரிக்கிறேன். கொஞ்சம் சிம்மிலே வச்சு பொரிங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ வந்து மீனை திருப்பிக்கலாம். நல்லா மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சூப்பராக இருக்குது. குழம்பெல்லாம் வந்து இன்றைக்கி வச்சு சாப்பிட்றதோட நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜிலேபி மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் நைட்டுக்கே கொஞ்சமாக தோசைக்கு மீன் குழம்பெல்லாம் ஊற்றிப்பேன், ரொம்ப நல்லாயிருக்கும்.
மீன் வந்து எப்பயுமே சிம்மில் வச்சு கொஞ்சம் வறுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா வெந்து அந்த கொஞ்சம் மொறுமொறுப்பு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, மேலே மட்டும் நல்லா தீஞ்சிடும், உள்ளெல்லாம் வேகாது, அந்த கவுச்சி ஸ்மெல்லு இருக்கும். அதனால் எப்பயுமே சிம்மில் வச்சு தான் மீனை வறுத்து எடுக்கணும். இப்போ மீனை எடுத்துடலாம். நல்லா சூப்பராக பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நான் எல்லா மீனும் எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் உங்களுக்கு நம்ம செஞ்சதெல்லாம் எடுத்து வச்சு காட்டுறேன்.
சூப்பராக மட்ட அரிசி சாதம் நம்ம ஒகேனக்கல்ல மீன் குழம்பு வச்ச மாரி வச்சுருக்கோம். மீன் வறுவல், மிளகு ரசம், ராகி களி. கண்டிப்பாக பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.